டேய், காலையில 7 மணி ஆச்சே, இன்னும் ஏன் துண்டை போட்டுக்கிட்டே தெரியல?
என்னம்மா? குளிக்க போறேம்மா.
சரி சரி போ. ஆமா, எங்க உன் சீமாட்டி?
சமைக்கிறா சமைக்கிறா.
சமைக்கிறதுக்கு முன்னாடி குளிச்சாளா?
அது என்னமோ தெரியல, நீயே போய் கேட்டுக்கோமா. காலையில உங்க பஞ்சாயத்தை ஏன் கட்டு இருப்பாங்க.
உலகத்துல இல்லாத சீமாட்டி. அதான பார்த்தேன், எங்க என் மருமகளுக்கு புத்தி வந்து சமைக்க வந்துட்டாலோன்னு நினைச்சேன். ஏண்டா கண்ணேட்டானே, அடுப்படியில உன் பொண்டாட்டி இருக்கான்னு சொன்னேன், இங்க ஆளையும் காணோம் பேரையும் காணோம். காலங்காத்தால எவ வீட்டுக்கு போய் வாய் பாக்குறாளோ. எங்கேயோ போறா, நமக்கு எதுக்கு பொல்லாப்பு. வாசம் தெளிச்சு கோலமாச்சு போட்டிருக்காளோ என்னவோ. என்னடி இவ கம்பி கோலம் போட சொன்னா என்னமோ போட்டு வச்சிருக்க. நாங்கெல்லாம் அந்த காலத்துல 5 மணிக்கு எந்திரிச்சு கோலம் போட ஆரம்பிச்சா 7 மணி ஆனாலும் தீராது, அவ்வளோ பெரிய கோலம் போடுவோம். இப்ப என்னடான்னா இத்தனூண்டு கோலத்தை போட்டு அது போட்டோ எடுத்து டேட்டஸ் வேற வச்சிருக்காங்களாம், டேட்டஸ். இங்க பாருங்க, விடிஞ்ச எவ்வளவு நேரம் ஆச்சு, ஒரு காப்பிக்கு வழி இருக்கா அந்த வீட்டுல. இத கேட்டா நான் பொல்லாதவன். இந்தா வந்துட்டார்ல துரை. சார் எங்க போறீங்க?
கடைக்கு போயிட்டு வந்துடுறேம்மா.
அதே சரி, இந்த வீட்டுல ஒரு காப்பி தண்ணி கிடைக்குமா? நானும் வரேன், வா ஒரு காப்பி குடிச்சிட்டு வந்துரும்.
என்ன பெத்த தாய்க்கு இன்னும் காப்பி கிடைக்கலையா?
ஐயோ நடிப்பு சக்கரவர்த்தி, உன் நடிப்பெல்லாம் என்கிட்ட ஆவாதுடா, வா டீ குடிச்சிட்டு வரோம்.
அம்மா உட்காருமா, உனக்கு காப்பி கொடுக்காதாவ இந்த வீட்லயே இருக்க கூடாது. இப்ப ரெண்டுல ஒண்ணு கேட்டு வந்துடுறேன், இருமா வந்துடுறேன்.
ஆவுனா இதே சொல்லு. அங்க போய் பொண்டாட்டிக்கு கால் அமுக்கி விட போறேன், இங்க என்னமா நடிச்சிட்டு போறியான்.
என்னங்க?
ஏண்டி விடிஞ்சு எந்திரிச்சு எம்பிட்டு ஆச்சு, எங்க போய் சுத்திட்டு வர்ற? என்னடி ரவுண்ட் அடிக்கிற?
இல்லங்க, பாலுக்கு வாங்க போனேன். ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க? கத்துற கத்துல உங்க அம்மா எல்லாரும் எந்திரிச்சிட போறாங்க.
எங்க அம்மா எந்திரிச்சு ரொம்ப நேரம் ஆச்சு, காப்பி தண்ணி கூட குடுக்கலன்னு எவ்வளவு கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு இருக்காங்க. எங்க போய் வாய் பார்த்துட்டு வர்ற நீனு?
எந்திரிச்சிட்டாங்களா? என்ன இவ்வளவு லேட்டா சொல்றீங்க? நொய்யு நொய்யும் பாங்களே.
நொய்யு நொய்யின்னு என்கிட்ட தானே சொன்னாங்க, ஏன்னா உன்கிட்ட சொன்ன மாதிரி இந்த பதறு பதற.
ஆமா, என்கிட்ட என்னமோ ஒண்ணுமே பேச மாட்டாங்க. இங்க இருங்க, வர காப்பி போட்டு கொடுத்தா கத்துறாங்களேன்னு பால் வாங்க போனேன். இன்னைக்குன்னு பார்த்து பால் கார சகுனி மாதிரி வரல. அதான் பால் கறக்க வெட்டி வாங்கிட்டு வந்தேன்.
அட பால் கறக்க விட்டி வாங்கிட்டு வர்றியா?
அப்புறம் என்ன செய்ய நம்ம?
உன் கபடி ரவுண்ட் அடிப்பெல்லாம் என்கிட்ட தான் நடக்கும், எங்க அம்மா கிட்ட நடக்காது. வேலைக்கு போனவன நிப்பாட்டி வச்சு கம்ப்ளைண்ட் சொல்றாங்க.
நீங்க என்ன ஓங்கி எடுத்து பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஒண்ணுட்ட ஒண்ணு சொல்லலடி, எங்க அம்மா இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணாலும் ஏமா அப்படி கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி நடந்துக்கிறேன்னு சொன்னேன்.
சரி போங்க, அவங்கள்ட்ட சத்த பேச்சாக்குங்க.
பின்ன வரைக்கும் பேச்சாக்கிட்டு தான் வந்துச்சு. இங்க வந்தா உன்கிட்ட சமாளிக்கணும், அங்க போனா எங்க அம்மா கிட்ட சமாளிக்கணும். நான் என்னதான் பண்றது, ரெண்டு பக்கம் மாட்டிக்கிட்டு.
சரி போங்க, நான் பாலை போட்டு டீ எடுத்துட்டு வரேன். சத்த நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன்.
வர காப்பி கொடுத்தா தொண்டையில பட்டுக்கிறதுன்னு வேற சொல்றாங்க. பால் காப்பி தான் குடிக்கணும், வாய்க்கு ருசியாங்கிறாங்க. அப்ப பால் வாங்கிட்டு வர வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். என்னென்னலாம் என் புருஷன்கிட்ட சொல்லி வம்பல் துட்டுதான் தெரியல. இப்படித்தான் நிறைய குடும்பத்துல சண்டை நடந்துகிட்டு இருக்கு. இல்லாத பொல்லாத இழுத்து விட்டுட்டு என்னமோ நாங்க போய் வாய் வாங்க போற மாதிரியே பேசுறது. காதுல விழுந்தாலும் கூப்பிட்டு என்னமோ கத்தும். இது பிடிக்காது. இதுவும் 10 அடி அடி அடிக்கணும். ஐயோ, இதை வாங்கிட்டு வாயா வாங்கிட்டு வாயானா இந்த ஆளுக்கு வேற காது கத்தி ஆகலையான்னு கத்துவாங்க. தீப்பெட்டி இந்த வீட்டுல எங்கிட்டு இருக்குன்னு தேடுறது.
இன்னும் காப்பி ஆகலையா?
ஆயிருச்சு, பத்த வச்சுட்டேன்.
எது உன் புருஷன் கிட்ட பத்த வச்சு அத சொல்றியா?
என்னத்த அப்படி எகனைக்கு முகனையா பேசிக்கிட்டு இருக்கீங்க? அடுப்ப சொன்னேன், போங்க.
5 நிமிஷத்துல இங்க காப்பி வரணும்.
சரிங்க.
ஏண்டி இந்த தண்ணிய காப்பி கொண்டு வராத, கொல கொல கொலன்னு நல்லா கெட்டியா காப்பி வரணும்.
சுண்ணாம்பத்தே கரைச்சு கொண்டுட்டு வரணும். வாங்குறது 10 ரூபா போல, அதுல கொல கொலன்னு வாங்கணும். 3 நேரத்துக்கு டீ வேணுமா? இந்த மக வீட்டுக்கு போகாம நம்ம வதைய கொலையை வாங்கி கொட்டிக்கிட்டு இருக்குது.
என்னடி சொன்ன?
ஒண்ணுமில்ல, அடுப்பு விடிஞ்சு எந்திரிச்சு ராத்திரி தூங்குறவங்களுக்கு இந்த கிழவியோட ஓரியாடுறதே என் வேலையா போச்சு. ஏண்டா கடவுளே எனக்குன்னு இந்த கிழவியை கொண்டாந்து கொடுத்துருக்க? மகளை நல்லா குழு குழுன்னு தட்டிமாடு மாதிரி வளர்த்து விட்டுருக்கு. அது வீட்டுல போய் கொஞ்ச நாளைக்கு இருக்க விட்டாங்க. என்ன செய்வியோ ஏது செய்வியோ தெரியாது. எப்படியாவது மகன் நடப்பு எடுக்கிற மாதிரி நீ செஞ்சு கொடு. உனக்கு வந்து 100 தேங்காய் உடச்சிடுறேன். ஐயோ, காப்பியில உடச்சு விடுச்சு கிழவி. இந்த டீ தூளை போட்டு ஆறு ஆறு நாள் போகுது. கிழவி படுத்துற பாட்டுல காப்பி எது டீ எதுன்னு கூட நமக்கு தெரியாம போச்சு. நம்மள பெட்டுல போக்குறது இந்த கிழவி வேலையா வச்சிருக்கா. கொண்டே கொடுப்போம். இதுதான் காப்பின்னு சொல்லி சமாளிச்சிருவோம். துணியும் காணோம், ஒன்னையும் காணோம்.
என்ன தூங்கிட்டியா? டேய், உன் பொண்டாட்டி காப்பி செஞ்சு நீ குடிச்சிட்டு வேலைக்கு போறதுக்குள்ள விடிஞ்சிரும்.
அம்மா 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 வலிக்குதுமா.
சும்மா இருடா, கோழி மிதிச்சு குஞ்சு சாவாதுடா.
ஏண்டி நீ காபி போட்டு வர்றதுக்குள்ள எங்க ஆத்தா என்னை கொன்றும் போல இருக்கு.
வர்றா, பொண்டாட்டி மேல பாசம் வைக்கணுந்தே, ஆனா அது வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும்.
அம்மா இருமா, ஒரு நிமிஷம் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன், வயித்த கலக்குது.
எப்பவும் உன் பொண்டாட்டி வைக்கிற காப்பில தானடா வயித்த கலக்கும்.
உனக்கு ரொம்ப குசும்புமா, பேசாம இருமா.
எங்க அவங்க?
அவன் பாத்ரூம் போயிட்டான். என்னடி இது?
காப்பி.
இது நரசூஸ் காப்பி இல்லையா?
அந்த காப்பி இங்க கிடைக்கிறது இல்ல. இது நம்மளே அரைச்சு வச்ச காப்பி. அதே அப்படி மனம் இல்லாம இருக்கு. குடிங்க.
என்னடி காப்பி இவ்வளவு கொல கொலன்னு போட்டிருக்க?
நீங்க தானே கொல கொலான்னு கேட்டீங்க.
அதுக்குன்னு சாணிய கரைச்ச மாதிரியா? ஐயோ, எத்தனை தாண்டி ஓடுது.
அத்தி என்னத்த வண்டு கிண்டு இருக்கா?
டீல இல்ல, உன் தலையில. இங்க சத்தவா, நான் பேன் பார்த்து விடுறேன்.
அத்தை வேண்டாம், அவர் வேலைக்கு போற நேரத்துல பேன் பார்த்துட்டு இருந்தா காட்டு கத்தா கத்துவாரு.
அட வாடி,
அத்தை வேண்டாம் அத்தை, நான் அவர் கத்துவாரு.
எவன் கத்துறியா இந்த காலத்துல போயிட்டு? முன்னாடி வாடி,
பாருங்க ரொம்ப இருக்குத்த, நல்ல நல்லா கிண்டி விட்டு இங்கெல்லாம் பாருங்க அத்தை.
பக்கத்துல வாடி. இந்த கண்ணளவு வேற தெரிய மாட்டேங்குது. ஒரு கண்ணாடி வாங்கி தரேன்னு சொன்னா வாங்கி தரியா?
ஏத்தா நீங்க பேன் பாக்குறேன் பேன் பாக்குறேன்னு என்ன போட்டு அடிக்காதீங்க. முடிய பிடிச்சி இழுக்கிறீங்க, பேனை பாக்குறீங்க, தெரியும் சமையல்.
இங்கிட்டு வாடி, இப்படி படுறி
ஐயோ கோரங்க கிட்ட தலையை கொடுத்த மாதிரில இருக்கு இந்த பாடு.
இங்கிட்டு.
ஐயோ அம்மா, ஐயோ எத்த எனக்கு விட்டுருக்க, பேன் ஓடுனா ஓடட்டும். விட்டு வா. ஐயோ பத்த விடுங்க, அவர் வந்து கத்து ஒருத்த வேலைக்கு போன இடத்துல தலையை விரிச்சு போடாதீங்கன்னு. ஏத்த
இந்த காலத்துல நீ அந்த சகுனத்தை நம்பிக்கிட்டு இருக்கியா?
உங்க மயம் பாப்பாரு, நீங்க என்னை திட்டு வாங்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க சொல்லிவிட்டேன். ஓ
இப்படித்தான் மனுஷன் வெளியில போற நேரத்தை இப்படி தலையை விரிச்சு பேன் பாத்துக்கிட்டு இருப்பாங்களா?
இந்த கட்டிட்டேங்க.
என்னன்னு நான் சொல்றதுடா, நான் படிச்சு படிச்சு சொன்னேன்டா. இவதான் பேன் பாரு பேன் பாருன்னு ஒரு சின்ன காப்பிய கூட குடிக்க விட மாட்டேங்கிறாடா.
ஏண்டி, எங்க அம்மாவை காலையில எந்திரிச்சு படியில உட்காந்து பேன் பார்க்க வச்சுக்கிட்டு இருக்கியா நீனு?
இந்த பாருங்க, எதுக்கு எடுத்தாலும் உங்க அம்மா சொல்றத சும்மா நம்பிக்கிட்டே தெரியாதீங்க. உங்க அம்மா சொல்றத என்னை சும்மா இருந்தவள மேல ஓடுது கீழே ஓடுதுன்னு சொல்லி உட்கார வச்சு பார்க்கப்பட்டு என்னை போட்டு கத்திக்கிட்டே இருக்கிறாங்க நீங்க. சச்சா
நீ எப்ப பார்த்தாலும் எங்க அம்மாவை குறை சொல்லிக்கிட்டே இருக்காத, எனக்கு கெட்ட கோவம் வந்து சொல்லிவிட்டேன். ஆமா ஏம்மா அப்படிதான் சொல்றான், உனக்கு தெரியாதா? ஒரு வெளியில போறேன் ஒரு மனுஷன், ஒரு நல்லது கெட்டது நடந்துரும்னு நீ இப்படி பேன் பாத்துக்கிட்டு உட்காந்துருக்கலாமா?
அட போடா, ஊரு சுத்த போற, அதுக்கு இவ்வளோ பேச்சா? எப்படி அவ நடு வீட்டுல இருந்து தலை சீவுறது? இது எந்த வீட்லயாச்சும் நடக்குமா? குடும்பத்துக்கு ஆவாதுடி, அங்க ஓரமா போய் தலை சீவு. ஐயையோ, என் குடிய கெடுத்தவள, எந்த வீட்லயாச்சும் இந்த அநியாயம் நடக்குமா? பொழுது போக யாராச்சும் நகை வெட்டுவாங்களா? குடு.
அத்தை அத்தை ரெண்டு விரல் மட்டும் பாக்கி இருக்குது, வெட்டிட்டு தரத்த.
அந்த ரெண்டு பேர்ல என் மயன் வந்துட்டு உடைக்க சொல்றேன்.
என்னமோ நான் வாசல்ல உட்காந்து நெகை வெட்டினதே உங்களுக்கு குத்தமா போச்சு. இப்ப மையன் வேலைக்கு போறேன்னு ஊரை சுத்திட்டு வர்றது ஒண்ணும் உங்களுக்கு தெரியல. அவரு வேலை பார்த்து சம்பளத்தை கொண்டாந்து கொடுத்தா ஏன் வீட்டுல கஷ்டம் வரப்போகுது? அவரு வேலைக்கு போகாம ஊரை சுத்திட்டு வர்றாரு, கூடி என்னமோ என்னால கெட்டுச்சுன்னு குறை சொல்லிட்டு போறாங்க. வாசல்ல நின்னு நெகை வெட்டினா குத்தம், வீட்டுக்குள்ள நின்னு தலை சீவுனா குத்தம், இப்படி தொட்டதுக்கு குத்தம், போனதுக்கு குத்தம், வந்ததுக்கு குத்தம், இப்படி குத்தமா கண்டுபிடிக்கிறவங்க குத்தம் இல்லாத மருமகளை பார்த்து கட்டிக்கிட்டு வந்திருக்க வேண்டியதானே. பெரிய ரோதனையா போச்சு இந்த வீட்டுல. வரட்ட வரட்ட இன்னைக்கு இந்த மனுஷன்
என்னடி ஒரு மாமியார் வரா காலை நீட்டிக்கிட்டு இருக்க? உன் வீட்டுல மாமியாருக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு சொல்லி கொடுக்கலையா?
பாக்கலங்க.
உன் மூஞ்சிய நீ கண்ணாடியில பாத்திருக்கியாடி?
இந்த பாருங்க, நான் நல்லாத்தையும் பாத்திருக்கேன், நீங்க பாத்திருக்கீங்களான்னு பாருங்க உங்க மூஞ்சிய.
எனக்கு என்னடி குறை? நான்லாம் அந்த காலத்துல அங்கிட்டு போனா அகும்பாங்க, இங்கிட்டு போனா இகும்பாங்க.
யாரு
எலோட்ட பயலுக்கு தான் அழகா இல்லாமலா சுத்துனாங்க.
ஆஹா.
பொண்ணுன்னா புருஷன் வீட்டுக்கு வர நேரத்துல குளிச்சு முழுகி மகாலட்சுமியா இருக்கணும்.
Acho chango eh.
இப்படி அழுக்கு கோலமா பீட புடிச்சிருக்க கூடாது.
எங்க என்னைய மகாலட்சுமியா நீங்க இருக்க விடுறீங்க? ஒரு புது சிலையை கட்டினா எங்கடி கிளம்பிட்ட புது சிலையை கட்டிக்கிட்டுன்னு கேக்குறீங்க. சரி, புது சேலையை உறிஞ்சு போட்டுட்டு சுடிதார போட்டா ஏண்டி எவ்வளவு இப்படி சுடிதார போடுவார்களா, எப்ப பார்த்தாலும் ஒரு சுடிதார மாட்டிக்கிறீங்கன்னு சொல்லி திட்டுறீங்க. சரி, சுடிதாரு வேண்டாம், நைட்டியை போட்டுக்கிட்டு இருக்கலாம்னு நைட்டியை போட்டுக்கிட்டு எவ்வளவு பால் வாங்க போவாளா, எவ்வளவு முட்டை வாங்க போவாளான்னு அதுக்கு ஒரு குறைய கண்டுபிடிக்கிறீங்க. இப்படி குறை மேல குறையா கண்டுபிடிச்சா நாங்க எப்படித்தான் மகாலட்சுமியா இருக்கிறது? அதனாலதான் கொண்டைய போட்டுக்கிட்டு பழச போட்டுக்கிட்டு திரியிறது. வரட்டும் வரட்டும், உங்க மயம் இதுக்கு வரட்டும், உங்க மயம் வர வட்டி ரெண்டுல ஒண்ணு தெரியாம அந்த வீட்டுக்குள்ள போறது கிடையாது.
வரட்டும், நானும் ரெண்டுல ஒண்ணு பாத்துரும்.
வாழ்வே மா. என்ன தெக்க ஒண்ணும் வடக்க ஒண்ணுமா உட்காந்துருக்கு? இப்படியே திரும்பி போயிருவோமா? இன்னைக்கு 7:30 இழுத்துருமா? கூட கொஞ்ச நேரம் மந்தையில உட்காந்துட்டாச்சும் வந்திருக்கலாமோ? எப்படியும் வீட்டுக்கு வந்துதானே ஆகணும். ராத்திரி தீக்க வேண்டியதை இப்பயே தீர்த்து வச்சிருவோம். ஏய், என்ன மூஞ்சி திருப்பிக்கிட்டு போறமா?
இந்த பாருங்க, எனக்கு இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும், அப்பதான் நான் வீட்டுக்குள்ளே போவேன்.
ரெண்டுமே சொல்றேன், என்ன தெரியணும்னு சொல்லி என்கிட்ட.
சாயந்தரம் 6 மணில இருந்து, இல்ல காலையில 6 மணில இருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் உங்க அம்மா என்னைய புடுங்கி புடுங்கி வைக்கிறாங்க. கொஞ்சம் நெஞ்ச கொடுமையா படுத்துறாங்க, குறை மேல குறை சொல்லி பாடா படுத்துறாங்க. இந்த பாருங்க, நல்லதோ கெட்டதோ 6 மாசம் வச்சு உங்க அம்மாவுக்கு சோறு போட்டாச்சு. கொஞ்ச நாளைக்கு உங்க தங்கச்சி வீட்டுல கொண்டே விட்டுட்டு வாங்க. 3 பிள்ளைய பெத்தாங்கல்ல, 3 பிள்ளை வீட்டுலயும் நிறந்து இருக்கட்டும். அது ஏன் உங்கள்கிட்ட வந்து இருந்துகிட்டு இருந்து ஏன் வதைய வாங்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க?
ஐயோ,
பொண்டாட்டி பேச்சே கேள்றா, இங்கேயும் கொஞ்சம் கேள்றா.
இருமா, ஓன் பேச்சதாமா கேட்க வந்திருக்கேன்.
நீங்க ஏன் பேச்ச கேளுங்க, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லி என்னன்னு கேட்டு பதில் சொல்லுங்க. அதுக்குள்ள உங்க அம்மா கிட்ட போறீங்க.
இருமா, நான் எங்க அம்மாட்ட கேட்டுட்டு வரேன். ஓன் பேச்சுதாமா பேச போறேன்.
பெத்த வயிறு பத்தி எரியுதுடா. நான் சொல்றதையும் கேள்றா,
இந்த பாருங்க, நீங்க அவங்க சொல்றதை கேட்க வேண்டாம். 1ன்னா 9ன்னு கட்டுக்கதை கட்டி விடுவாங்க. நான் சொல்றதை முதல்ல கேளுங்க. நீங்க
நான் சொல்றது கேள்றா.
இருமாமா, கேக்குறேமா,
இங்க பாருங்க, உங்க அம்மா உங்களுக்கு வசதியே, அதுக்காக கட்டினவங்களை ரோட்ல விட்டுட்டு போய்கிட்டு இருக்காதீங்க. என்னைக்குமே கட்டினவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா சப்போர்ட் பண்றேமா.
கேளுங்க.
உன்னை பெத்து வளர்த்து எனக்கு துரோகம் பண்ணிட்டல, நான் சொல்றத கேள்றா.
ஏமா இருமா, நீ சொல்றதுதான் கேட்க போறேன்.
என் பேச்ச கேட்க போறீங்க என்ன? உங்க அம்மா போய் பேசிக்கிட்டு இருக்கீங்க, கேக்குறேன்னு தானே போனீங்க, கதை பேசிக்கிட்டு இருக்கீங்க, கேளுங்க.
இந்தா கேக்குறேன். எம்மா ஏமா அப்படி கொடுமைப்படுத்துற?
குடும்பப்படுத்துறேனா?
அப்பா
அம்மா செய்வேனான்னு உனக்கு தெரியாதா?
இந்த பாருங்க, நீங்க அவங்க பேசி பேசி தலையை கழுவிடுவாங்க. தயவு செய்து இன்னைக்கு என்ன என்கிட்ட வாயை அடக்கிக்கிட்டு இருப்பாங்களா, இல்ல அவங்க மக வீட்டுல கொண்டு போய் நாளைக்கு முத வண்டியில இறக்கி விட்டுருவாங்க. கிளம்ப சொல்லுங்க முத.
எம்மா எங்க அம்மா அழுகுறாங்களே, ஏன்டி எங்க அம்மா அப்படி அழுக வைக்கிற?
இந்த பாருங்க, அவங்க அழுது அழுது நாடகம் கட்டுறாங்க. நீங்க என் பேச்சு கேளுங்க, நம்பாதீங்க. அவங்க சரியான சகுனி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
நான் சொல்றது கேளுடா, நான் சொல்றது கேளா.
நான் சொல்றதை கேளுங்க. அட நான் சொல்றதை கேளுங்க.
எனக்கு இருங்கம்மா.
அட நான் சொல்றதை கேளுங்க.
நான் என் பொண்டாட்டி சொல்றதாம்மா கேட்பேன்.
பொண்டாட்டி சொல்றது கேப்பியா?
ம்.
நானே பெத்தேன், நானே வளர்த்தேன், நானே கொன்னேன்னு இருக்கட்டும்.
ஐயோ.
என்னடி உனக்கு வேணுமா?
இல்ல, நான் அந்த டீ போட்டுட்டு வந்துடுறேன் உங்களுக்கு. என்னது காப்பியா டீயா?